ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக்கு ஜெய்குரு குரு பரசம் நமஸ்காரம் நான் கருவுல இருந்து பிரசன்ன பண்ணிக்கிறோதிடர் இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த தை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிழமை அனுஷ நட்சத்திரத்துல பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு இந்த மாதம் வந்து பிறக்குதுங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல அற்புதமான மாதம் இந்த மாதம் அனுஷ நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால மீன ராசியில இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நான் சொன்ன அந்த டைம் இருக்கு இல்லைங்களா பதினாலாம் தேதி மூணு மணி அப்போ ஈவினிங் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு மேல சிவன் கோயில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம் சென்று தீப தானம் பண்ணணும் அதாவது மண் விளக்கோ மண் அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கோ வெங்கல விளக்கோ ஐம்பொன் விளக்கோ வாங்கி தீபம் ஏத்தி அத அங்க அவங்களுக்கு தானமா கொடுக்கறது இல்ல அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அதாவது ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா அங்க போயிட்டு எலக்ட்ரிக் பல்ப் இருக்குல்ல வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த எலக்ட்ரிக் பல்ப் அதை வாங்கி தானமா கொடுக்கலாம் உங்களுக்கு என்ன விஷயம் மனசார கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுத்துருங்க அது உங்களுடைய விருப்பம்தான் ஆனா இதை கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு வருடம் முழுவதுமே இந்த விபத்து கண்ட மகால மரணங்களா தவிர்க்கப்படும் அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்துல சரிவு வராது பொருளாதார வாழ்க்கை நல்லபடியா இருக்கும் இதை நீங்க செய்யுங்க உங்களால என்ன முடியுதோ அதை செய்யுங்க எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பன்னெண்டு ராசிகள் ஒரே ராசி மீன ராசிக்கு மட்டும் தான் இந்த மாசம் ரொம்ப ஜாக்பாட் ஜாக்பாட் ஜாக்பார்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது தை மாசத்துல உங்களுக்கு மட்டும்தாங்க என்ன அப்படின்னு சொல்லுறீங்களா பதினொன்னா இடம்ல குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை இந்த பதினொண்ணாம் இடம்ங்கிறதுதான் நல்ல சகல விதமான லாபங்களை குறிக்கக்கூடிய இடம் அந்த இடத்துல சூரியன் சுக்கரன் புதன் அப்புறம் செவ்வாய் ரெண்டு கூடிய செவ்வாய்ங்க நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் லாபத்துல போய் உட்கார்ந்து இருக்காரு இதுதான் முக்கியமானது அதே மாதிரி அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் ஒரு நல்ல திடீர்னு ஒரு ராஜ யோக அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு பதினொன்னாம் இடம்ன ஆசை அபிலாசைகள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடியது ஈடேறக்கூடிய மாதமாத்தான் இந்த மாதம் இருக்கு நீங்க என்ன நினைச்சாலும் அது உங்களுக்கு கிடைச்சிடும் என்ன விஷயங்களை அடையறதுக்காக இவ்வளவு நாள் போராடுனீங்களோ அத்தனை விஷயமும் தானா தேடி வரும் எல்லா விஷயங்களுமே வெற்றி தொட்ட காரியங்கள் எல்லாமே ஜெயம் எடுத்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னா ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு உங்களுக்கு தொழில்ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா லாபஸ்தானம் நல்லா வலுத்துருக்கு அப்ப தொழில் மூலியமா நல்ல லாபங்கள் நிரந்தரமான வருமானம் நல்ல வருமானம்ங்கிறத காட்டிலுமே பெரிய வருமானம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு தை மாதம் உறுதியாக உண்டு நாலுல குரு இருக்காரு உங்களுடைய ராசி அதிபதி நாலுல இருக்காரு பத்த பாக்குறாரு உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நல்ல லாபத்தை ஈட்டும் இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும் நிறைய அமைப்புகள் இருக்கு குருவுடைய அனுகிரகம் பரிபூரணமா தொழில் சாணத்துக்கு இருக்கனால தொழில் ரீதியா பல விஷயங்கள் இருக்கு இந்த இதுல நான் புதுசா வேலை தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேக்குறீங்க அப்படின்னா ஆரம்பிக்கலாம் நல்ல அற்புதமான பலன் லாபஸ்தானம் வலுத்து அப்ப இந்த மாசத்துல தொழில் ஆரம்பிக்க நல்ல யோகமா இருக்கும் கொடிக்கட்டி பறக்கக்கூடிய அமைப்பு அரசு அளக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு உண்டு சரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் நல்லா இருக்கும் ஆறு சூரியன் பதினொன்னுல இருக்கு அப்போ உத்தியோகத்துல இருக்கவங்க எல்லாத்துக்கும் நல்ல லாபம் அதாவது நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க நமக்கு எல்லாம் என்னடா கிடைக்க போகுதுன்னு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உத்தியோகத்த உறுதியாக உண்டு நல்ல பொசிஷன்ல வேலை நீங்க நினைச்ச இடத்துல போய் வேலை பார்க்க கூடியது ஒரு இருந்திருப்பீங்க இந்த பொசிஷனுக்கு நம்ம போக மாட்டோமா அப்படின்னு நினைச்சு ஏங்கிட்டு இருப்பீங்கல்ல அந்த பொசிஷன்ல கொண்டு உங்களை உட்கார வைப்பாங்க மேனேஜ்மெண்ட் சோ நீங்க என்ன விஷயங்கள்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனை விஷயமுமே உங்களுக்கு அற்புதமா பல விஷயங்கள் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு உத்தியோகத்துல இருக்கு தொழிலும் அதே மாதிரி உத்தியோகமும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு போய் மறைஞ்சு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறதே நல்ல விஷயங்கள் தான் எனக்கு எந்த விஷயமே கிடைக்க மாட்டேங்குதுங்க அதாவது ஏழரை சனி இருக்கு ஜென்ம சனி இருக்கு நீங்க சொல்றதெல்லாம் சும்மா சொல்றீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க இந்த மாசம் நல்லாவே உங்களுக்கு நடக்கும் ஏழரை சனி எல்லா விஷயத்தையுமே தடுத்து நிறுத்தாது ஒரு ஜாதகத்துல சனி தன்னுடைய வேலையை காமிக்கிறாங்கன்னா ஜாதகம் பார்க்க தேவையில்லை அதே மாதிரி தெய்வத்தை கும்பிடணும்னு அவசியம் இல்ல அதுக்கு மீறி பரிகாரங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை சோ உங்களுக்கு சனியுடைய தாக்கம் குறையணும் அப்படின்னா சனிக்குண்டான பரிகாரங்களை பண்ணிக்கோங்க சனிக்குண்டான பரிகாரங்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கட்டாயம் ஆன்சர் பண்றீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க நான் அதுக்கு பதில் போடுறேன் ஆனா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் இருக்குங்க ஜென்மசனி ஜென்மசனின்னு அதுலயே போக்கஸ் பண்ணாதீங்க பதினொன்னாம் இடம் காசு பணம் நல்ல சம்பாதிக்கக்கூடிய மாசம்ங்க இந்த மாசத்துல ஒரு வருஷத்துக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு எவ்வளவோ அத நீங்க பாடுபட்டீங்கன்னா இந்த மாசத்துலயே சேர்த்திடலாம் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு நீங்க வந்து ஒரு இந்த ஒரு வருஷமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல சம்பாதிச்சிடலாம் அந்த அளவுக்கு கிரக நிலைகள் ரொம்ப அற்புதமா இருக்கு நல்ல பலன்கள் உறுதியாக இருக்குங்க உங்களுக்கு நீங்க எதுக்கும் கவலையப்படாதீங்க படிப்புல இருக்கவங்களுக்கு படிப்பு நல்லபடியா வரும் அப்பப்ப ஞாபக சக்தி குறையும்ங்க அதாவது மந்த நிலையை ஏற்படுத்தும் இந்த ஜென்மசனி மந்த நிலையை ஏற்படுத்தும் சோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஹயகிரீவர் வழிபாடு பண்ணுங்க சரஸ்வதி வழிபாடு பண்ணுங்க இதனால என்னன்னா படிக்கக்கூடிய ஆர்வம் தோண்டும் ஞாபக சக்தி வரும் அதே மாதிரி இந்த உயர்கல்வியில இருக்கவங்களுக்குலாம் வந்து இது சூப்பரான டைம் நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்கிறதுக்கு உண்டானது ஹையர் கல்வி எஜுகேஷன் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் அதே நேரத்துல இந்த இந்த பிஏம்பிஏ முடிச்சிட்டு வரவங்களுக்கும் நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகாது நீங்க விரும்பின துறையில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி கிடைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குங்க சூப்பரான டைம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தை மாசம் வந்து நல்ல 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 அமைப்புகள்லாம் இருக்குங்க முக்கியமா அஷ்டமாதிபதி மீன ராசிக்காரங்களுக்கு அஷ்டமாதிபதி சுக்கரனும் பதினொன்னுல இருக்காரு சோ அதனால வந்து பெண்கள் வழி தொந்தரவுகள் இருக்கும் பெண்கள் வழி விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருங்க அஷ்டமாதிபதி பதினொன்னுல இருக்கிறாங்க அதனால அவங்க கிட்ட சேட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிளாக்மெயில் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு சோ பெண்கள் வழி விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தவறாக நடந்துக்காதீங்க தவறா பேசாதீங்க அது உங்களுக்கே திரும்ப பிளாக்மெயில் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இந்த ஜென்மசனி ஜென்மசனின்னு இருக்குல்ல அது அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கும் எப்படா நீங்க தப்பு பண்ணுவீங்க அப்படின்னு கப்புனு புடிச்சிருவாரு சோ நம்ம தப்பே பண்ணாம இருந்தோம்னு வச்சுக்கோங்க என்னடாது வாய்ப்பு வாவான்னு தெரியுது தான் பண்ணி பாக்கலாமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா போச்சு இதேதான் பெண்களுக்கும் ஆண்கள் கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் பொதுவாவே தெரியாத நபர்கள் ஒரு தப்பான விஷயங்கள்ல எண்ணங்களை செலுத்தாம இருந்தீங்கனாலே சக்சஸ் பண்ணிடுவீங்க அதனால கவலையே வேண்டாம் முக்கியமா வந்து இந்த கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப இது எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு போஸ்டிங் எதிர்பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் மீனராசில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் என்ன நினைச்சாலும் அது சக்சஸ் ஆயிரும் என்ன உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு அதே மாதிரி உங்களுடைய ஆசை அபிலாஷைகள்லாம் நிறைவேறும் தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும் நீங்க நினைச்சதுதான் நடக்க போகுது நீங்க என்ன வைக்கிறீங்களோ அதுதான் சட்டம் அப்படிங்கக்கூடிய நிலை கட்டாயம் மாறுபடும் நீங்க நினைச்ச விஷயங்கள் அதாவது புது நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் முடியுங்க நாலாம் இடத்துல குரு இருக்காரு வாகன பிராப்தம் இருக்கு வண்டி பிராப்தம் இருக்கு அது மூலியமா உங்களுக்கு வீடு கட்டுறது வீடு கட்டி வாடகை கூறுறது இந்த மாதிரி எல்லாம் இருக்குது பொதுவாவே அஷ்டமாதிபதி பதினொன்னுல இருக்காரு கூடுதல் கவனம் அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது ஆறு குடையவர் எட்டாமது பதினொன்னுல இருக்காரு மருத்துவ விரயமும் உண்டு சோ மருத்துவ ரீதியா ஏதாவது பிரச்சனைகள்னா அதுவும் உண்டு அதனால அதுவே கவனமாக இருக்கணும் மத்தபடி கணவன் மனைவி அன்யோன்யம் ஏற்படும் நல்ல அமைப்புகள் உறவுகளிடையே இணக்கங்கள் ஏற்படும் பிரச்சனைகள் சுமூகமாக முடியும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சமாதானப்படுத்த சுமூகமான ஒரு நல்ல உருவாக்க முடியும் இந்த மாசம் இந்த கிரகங்கள் பதினொன்னுல இருந்து அஞ்ச பார்க்குது மனதுக்கு பிடித்த நபர்கள் பிரிந்து போனாலும் தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு யாருனால மனசு கஷ்டப்பட்டது அவங்களே ஆறுதல் தேடி ஆறுதலுக்காக உங்களை தேடி வருவாங்க கட்டாயம் நடக்கும் நிறைய பேருக்கு திருமண பிராப்தம் இருக்கு மனதுக்கு பிடித்தவங்களே திருமணம் பண்றது லவ் எல்லாம் வந்து செட் ஆகி பேரண்ட்ஸ் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதாவது பெற்றோர்களுடைய ஆசிர்வாதத்தோடையும் அனுமதியுடனே திருமணம் உண்டான வாய்ப்புகள் இருக்கு சில பேருக்கு அஷ்டமாதிபதியும் கூட சேர்ந்திருக்கறதுனால திடீர்னு லவ் மேரேஜ் ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி ஆகுறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு நிறைய பேர் இந்த ரெண்டாவது செகண்ட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் ட்ரை பண்ண உடனே கிடைச்சிரும் செட் ஆயிடும் ரொம்ப நாளா நீங்க வந்து இந்த புத்திர இது கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாம இருக்கவங்களுக்குல அந்த புத்திர பாக்கியம்ங்கிறது இந்த மாசம் இருக்கு ஏன்னா அஞ்சாம் இடத்தை வந்து நாலு கிரகங்கள் பாக்குது ஒரு கிரகம் உச்சமாயிருக்கு செவ்வாய் உங்களுக்கு இருக்கு அப்ப அஞ்சாம் இடத்தை வந்து பாக்குறதுனால புத்திர பாக்கியம் சந்தான பிராப்தம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது குலதெய்வ வழிபாடுகள் பண்ணிக்கோங்க இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கிடைக்கலனா சொல்லுங்க நான் கட்டாயம் பரிகாரம் சொல்றேன் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க நான் உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்றேன் நல்ல அமைப்புகள் தான் இருக்குதுங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்குள்ள ஜாக்பாட்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு பெரிய உயர்வான வாழ்க்கை அதாவது நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வளர்ச்சிதான் உங்களுக்கு நல்ல பெரிய இது மக்களுடைய சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும் ஒரு நல்ல கலைஞர் அப்படின்னு உங்களை அங்கீகரிக்கக்கூடிய டைம் தான் இந்த டைம் சோ கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க பதினொன்னுல கிரகம் நிறைய இருக்கு ஐந்தாம் மடத்தை பாக்குது ஐந்தாம் இடம்லதான் கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம் இயல் இசையெல்லாம் குறிக்கக்கூடியது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கனால அமைப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகங்கள் காத்துக்கிட்டு இருக்கு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு எல்லாம் அதே மாதிரி அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜென்ம சனி இருக்கு அப்ப சனி இருக்கும்போது உங்களுடைய நீங்க யாரை வேணா எதிர்த்து பேசலாங்க நீங்க ரூல்ஸ் படி நடந்துட்டீங்க ஒருத்தவங்க கிட்ட கையொட்டு வாங்கலை கரெக்டா இதுல ரூல்ஸ் என்னவோ அந்த ரூல்ஸ் படிதான் தான் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் சிக்க மாட்டீங்க உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் அழுத்தங்கள் ஏற்படாது மன விரயங்கள் ஏற்படாது நிறைய காசு பணம் சம்பாதிக்க முடியும் திடீர்னு ஒரு ப்ரமோஷன் திடீர்னு ஒரு ஜாக்பாட் கிடைக்கிறதுக்கு உண்டானது நீங்க விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்க கூடியது நீங்க விரும்பின போஸ்டிங் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு நீங்க நம்பவே மாட்டீங்க அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மன மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் அரசியல்வாதிகளுக்கு நீங்க நினைச்சே பார்த்துக்கோ ஏழ் சனி நம்ம எப்படிதான் ஜெயிக்காத நினைச்சிட்டு இருந்தா கூட இந்த மாதம் வந்து உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு என்ன விஷயங்கள் நீங்க நினைச்சிருக்கீங்களோ அது சக்ஸஸ் ஆகும் என்ன விஷயங்களை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ இவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது காரியங்கள் கை கூடிடும் எடுத்த விஷயங்கள சக்சஸ் உங்களை அறியாமையே இனம் புரியாத சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள்லாம் உங்களை தேடி வரும் குட் நியூஸா தேடி வரும் ஒரு பெரிய பொறுப்பு உங்ககிட்ட கொடுப்பாங்க அதை ஆக்கி கொடுத்துருவீங்க அதே மாதிரி உங்களுக்கு கீழே ஆட்கள் போட்டு அவங்களெல்லாம் வந்து வேலை வாங்கக்கூடியது அமைப்பு மக்களுடைய ஏழரை சனி வந்து பாத்தீங்கன்னா பொதுவாவே இந்த அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் தான் நான் சொல்லுவேன் எப்பெல்லாம் சந்திரன் மேல சனி வருதோ பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைச்சிரும் அப்போ உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா பொதுமக்கள் ஆதரவுகள் இருக்கும் ஆனால் ஜனவசியங்கிற விஷயம் தேவை உங்களுக்கு ஸோ அந்த ஜனவசியத்தை உருவாக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான் என்ன விஷயம் அப்படின்னா நல்ல யாகங்கள் பரிகாரங்கள் பூஜைகள் பண்ணிக்கோங்க அதே மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க இதெல்லாம் பண்ணாலே இந்த ஏழரை சனியோடது வந்து யோகமா மாறிடும் ஏழரை சனில தான் அதிக யோகங்கள் இதெல்லாம் இருக்காங்க இந்த புணர்ப்பு தோஷம் எல்லாம் விலகி நல்ல நிலை உருவாகணும்னா அதுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்க பண்ணிக்கணும் கட்டாயம் பண்ணிக்கணும் பொதுவாவே மீன ராசிக்கு இந்த மாதம் ஜாக்பாட் அப்படின்னு தான் என்னுடையது ரொம்ப நல்லா இருக்கு நிறைய அற்புதமான பலன்களா இருக்கு அதே நேரத்துல ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்களை பாத்துக்கணும் உயிர் சொத்துக்கள் எல்லாம் வரும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனம் தேவை இதை தாண்டி வேற எந்த நெகட்டிவ்மே கிடையாது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்